ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வீடுமின் முத்தவும் வீடு செய்து உம்முயிர் வீடு உடையானிடை வீடு செய்மினே.
வீடு முன் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடு உடையானிடை வீடு செய்மினே. வீடுமின் முட்டவும் வீடு செய்து உம்முயிர் வீடு உடையானிடை வீடு செய்மினே. வீடு முன் வீடுமின் முற்றமும் வீடு செய்து உம்முயிர் வீடு உடையானிடை வீடு செய்மினே.
மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே.
மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமென் நீரே. மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமென் நீரே. மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே.
நீர் நுமது என்னிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே.
நீர் நுமது என்று இவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே. நீர் நுமது என் இவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே. நீர் நுமது என் உயிர் என்று இவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே.
இல்லதும் உள்ளதும் அல்லது அவனொரு எல்லையில் அன்னலம் புல்கு பத்தத்தே.
இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் ஒரு எல்லையில் அன்னலம் புல்கு பத்தற்றே. இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் ஒரு எல்லையில் அன்னலம் புல்கு பத்தற்றே. இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் ஒரு எல்லையில் அன்னலம் புல்கு பத்தற்றே.
அத்தது பத்தெனில் உத்தது வீடுயிர் செத்தது மண்ணுரில் அத்திரை பத்தே.
அத்தது பத்தெனில் உத்தது வீடு உயிர் செத்தது மண்ணுரில் அற்று இறைபற்றே. அத்தது பத்தெனில் உற்றது வீடு உயிர் செத்தது மண்ணுரில் அற்று இறைபற்றே. அத்தது பத்து எனில் உத்தது வீடு உயிர் செற்றது செத்தது மண்ணுரில் அத்து இறைபற்றே.
பத்தில நீசனும் முத்தவும் நின்னனன் பத்திலையாய் அவன் முத்தில் அடங்கே.
பத்திலன் ஈசனும் முத்தமும் நின்றனன் பத்திலை ஆய் அவன் முத்தில் அடங்கே. பத்திலன் ஈசனும் முத்தவும் நின்றனன் பத்திலை ஆய் அவன் முத்தில் அடங்கே. பத்திலன் ஈசனும் முத்தவும் நின்றனன் பத்திலை ஆய் அவன் முத்தில் அடங்கே.
அது
அடியன்மா.
அடியேன் அஞ்சாவது மட்டும் கொஞ்சம் சேவிச்சு காமிக்கிறீங்களா? அற்றிரை பற்றேவா இல்ல என்னது அது?
இது முடிச்சுட்டு சேவிக்கிறேம்மா.
அடியேன்.
ஒரு அடியேன் சரியா? அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு ஈசன் அடங்கெழில் அகுதென்னு அடங்குக உள்ளே.
அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு ஈசன் அடங்கெழில் அஃதென்று அடங்குக உள்ளே. அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு ஈசன் அடங்கெழில் அஃதென்று அடங்குக உள்ளே. அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு ஈசன் அடங்குக எழில் கண்டு எழில் அஃதென்று அடங்குக உள்ளே.
உள்ளம் உரை செயல் உள்ளையும் மூன்றையும் உள்ளிக் கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே.
உள்ளம் உரை செயல் உள்ளையும் மூன்னையும் உள்ளிக் கெடுத்து இறை உன்னில் ஒடுங்கே. உள்ளம் உரை செயல் உள்ளையும் மூன்னையும் உள்ளிக் கெடுத்து இறை உன்னில் ஒடுங்கே. உள்ளம் உரை செயல் உள்ளையும் மூன்னையும் உள்ளிக் கெடுத்து இறை உன்னில் ஒடுங்கே.
இறை
உள்ளம் உரை
இறை உள்ளில் ஒடுங்கே.
இறை உள்ளில் ஒடுங்கே.
அது
உள்ளம் உரை செயல் உள்ளையும் மூன்னையும் உள்ளிக் கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே.
ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுது எண்ணே.
ஒடுங்க ஒடுங்க அவன்கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுது எண்ணே. ஒடுங்க அவன்கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுது எண்ணே. ஒடுங்க அவன்கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுது எண்ணே. இன்னொரு வட சொல்லுங்க.
எண் பெரு ஆ எண் பெருக்கு அந்நலத்து ஒன் பொருள் ஈரில வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே.
என்பருக்கு அந்நலத்து ஒன்பொருள் ஈரில வண்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. என்பருக்கு அந்நலத்து ஒன்பொருள் ஈரில வண்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. என்பருக்கு அந்நலத்து ஒன்பொருள் ஈரில வண்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. என்பருக்கு அந்நலத்து அன் ஒன்பொருள் ஈரில பண்புகழ் நாரணன் திண்கழல் சேரே.
சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் சீர்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே.
சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் சீர்த்தடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே. சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் சீர்த்தடை சீர்த்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே. சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் சீர்த்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே. சேர்த்தட தென்குருகூர் சடகோபன் சொல் ஓர்த்தொ சீர்த்தொடை ஆயிரத்து ஓர்த்த இப்பத்தே.
வீடுமின் மின்னென் நீர் இல்லதும் அத்தது பத்து அடங்கு உள்ளம் ஒடுங்க என் பெரு சேர்த்தட பத்துடை.
வீடுமின் நீர் இல்லது அத்தது பத்து அடங்கு உள்ளம் ஒடுங்க எண்பெ எண்பெரு சேர்த்தட பத்துடை. வீடுமின் நீர் இல்லதும் அல்லது பத்து அல்லது பத்தடங்கு உள்ளம் ஒடுங்க பே எடு ஒடுங்க எண்பெரு சேர்த்தட பத்துடை. வீ வீடுமின் வீடுமின் மின் மின் நின் நீர் இல்லதும் அத்தது அல்லதும் அத் அத்தது பத்து அத்தது பத்து அடங்குக உள்ளம் ஒடுங்க என் பே சேர்த்தட பத்துடை.
அடியேன்.
அடி.